Welcome to my channel. எப்போவும் வந்து நம்ம யார்கிட்டயாவது இதை செய், நான் சொல்கிற மாதிரி செய், நான் சொல்கிறத செய் அப்படின்லாம் சொல்வோம் இல்லையா? அதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபார்மில் எப்படி சொல்கிறது, அதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு, அதிகம் யோசிக்க வேணாம், செய். அதிகமாக யோசிச்சுட்டு இருக்காத, அதை முதல்ல செய் அப்படின்னுவோம் இல்லையா? அதுக்கு Don't overthink, just do it. Don't overthink, just do it. என்னுடைய அறிவுரையை மதித்து அதை மாதிரி செய். என்னுடைய அட்வைஸை மதித்து அது மாதிரி செய் அப்படின்றதுக்கு Respect my advice and act accordingly. Respect my advice and act accordingly. எதையும் மாற்றாத, சொன்னபடியே செய். எதையும் உன் இஷ்டத்துக்குலாம் மாற்றாத, சொன்னபடி செய்யு. Don't change anything, do as told. Don't change anything, do as told. கூறியது போல் சு துல்லியமாக செய். நான் சொன்னது போல் எக்ஸாக்டாக செய் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு Do exactly as instructed. Do exactly as instructed. கவனமாக கேட்டு நான் சொல்கிறது போல் செய். ரொம்ப கேர்ஃபுல்லாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறது மாதிரி செய். Listen carefully and do as I say. Listen carefully and do as I say. கேள்விலாம் கேட்காத, செய்னா செய். கேள்வி எதுவும் கேட்டுட்ருக்காத. நான் செய்யின்னு சொன்னால் நீ செய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? No question, just do it. No questions, just do it. என்னை நம்பு, நான் சொல்கிறது மாதிரி செய். இப்போ டவுட் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு, இல்லைப்பா, என்னை நம்பு, நான் சொல்கிற மாதிரி செய். Trust me and do as I say. Trust me and do as I say. வாதிக்காமல் கேளு. வாதம் பண்ணாமல் கேளு முதல்ல. வாதம் பண்ணாமல் நான் சொல்கிறது கேளு. Don't argue, just listen. Don't argue, just listen. நான் சொல்கிறதையே செய். நான் என்ன சொல்கிறேனோ அதையே செய். நான் சொல்கிறதையே செய். Just do what I tell you. Just do what I tell you. நான் சொல்வது போல் செய்யு, நான் செய்யறது போல் அல்ல. நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்ய, நான் செய்யறதே செய்யாத. Do as I say, not as I do. Do as I say, not as I do.